வணக்கம். பாட்னாவில் உள்ள அகில இந்திய மருத்துவ அறிவியல் கழகத்தில், அதாவது எய்ம்ஸில், உள்ளூர் மருத்துவர்கள் செவ்வாய்க்கிழமை தங்கள் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை வாபஸ் பெற்ற நிலையில் பீகாரினுடைய ஷியோரைச் சேர்ந்த ஐக்கிய ஜனதாதளம் எம்எல்ஏ சேத்தன் ஆனந்துடனான அவர்களுடைய மோதல் விவகாரம் மத்திய சுகாதார அமைச்சர் ஜே பி நட்டாவின் அலுவலகத்தில் வரை எட்டியிருக்கிறது. இந்த மோதல், அதைத் தொடர்ந்து உள்ளூர் மருத்துவர்கள் வேலை நிறுத்தம் மற்றும் ஆனந்த் மன்னிப்பு கேட்க மறுத்தது ஆகியவை தேர்தலுக்கு சற்று முன்பு முதல்வர் நிதிஷ்குமாரை சிக்கலில் தள்ளியிருக்கிறது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆனந்த் மோகனின் மகன் ஆனந்த் மற்றும் அவரது மனைவி ஆயுஷி சிங் ஆகியோர் நோயாளி ஒருவரை பரிசோதிக்க மருத்துவமனைக்கு நள்ளிரவு சென்றபோது மருத்துவர்களை உடல் ரீதியாக தாக்கியதாகவும் துப்பாக்கி காட்டி மிரட்டியதாகவும் குற்றம் சாட்டி பாட்னாவில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவர்கள் ஐந்து நாட்களாக வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். இப்போது எம்எல்ஏவினுடைய மெய்காப்பாளர்கள் உள்ளே நுழைவதற்கு எய்ம்ஸ் காவலர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் தகராறு ஏற்பட்டதாக மருத்துவர்கள் கூறுகின்றனர். இதனால் தங்கும் மருத்துவர்களுக்கும் ஆனந்தனுடைய குழுவினருக்கும் இடையே மிகப்பெரிய மோதல் ஏற்பட்டிருக்கிறது. தங்கும் மருத்துவர்கள் சங்கத்தின் சார்பாக எய்ம்ஸ் நிர்வாகம் ஆனந்த் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்திருக்கிறது. இந்த குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ள ஆனந்த், எய்ம்ஸ் ஊழியர்கள் மற்றும் மருத்துவர்கள் தனது மனைவியிடம் தகாத முறையில் தவறாக நடந்து கொண்டதாக குற்றம் சாட்டியுள்ளார். எய்ம்ஸில் அனுமதிக்கப்பட்ட தனது ஆதரவாளர்கள் ஒருவரை சந்திக்க எய்ம்ஸ் ஊழியர்கள் மற்றும் மருத்துவர்கள் ஒட்டுமொத்தமாக மறுத்ததாகவும் அந்த தம்பதியினரிடம் தவறாக நடந்து கொண்டதாகவும் ஆனந்த் கூறிக்கொண்டிருக்கிறார். ஜூன் மாதம் அரசு நடத்தும் மருத்துவமனையில் மருத்துவர்களுடன் ஏற்பட்ட மோதலுக்கு பிறகு கோவா சுகாதார அமைச்சர் பகிரங்க மன்னிப்பு கேட்டது போல தங்கள் மீது பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆரை திரும்ப பெறவும் சேத்தன் ஆனந்த் மன்னிப்பு கேட்கவும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மருத்துவர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். எம்எல்ஏ, அவரது மனைவி மற்றும் ஆயுதம் ஏந்திய காவலர்கள் மருத்துவமனை பகுதிக்குள் வலுக்கட்டாயமாக நுழைந்து பாதுகாப்பு ஊழியர்களை தாக்கியிருக்கிறார்கள். மருத்துவமனை மருத்துவர்களை கொலை செய்வதாக மிரட்டியிருக்கிறார்கள். மருத்துவமனை வளாகத்திற்குள் துப்பாக்கியை காட்டியிருக்கிறார்கள். மருத்துவரை காவலர் ஒருவரை கொடூரமாக தாக்கியிருக்கிறார்கள். மேலும் மருத்துவமனை மருத்துவர்கள் தங்கள் சொந்த பணியிடத்திலேயே அச்சுறுத்தல்களுக்கும் துஷ்பிரயோகங்களுக்கும் ஆளானார்கள் என்று அங்கிருக்கக்கூடிய குடியிருப்பு மருத்துவர்கள் சங்கம் ஆர் டி ஏ ஒரு புகாரில் தெரிவித்திருக்கிறது. எனது பாதுகாவலருடன் மருத்துவமனைக்குள் நுழைய அனுமதி மறுக்கப்பட்டது. இதனால் எனது மனைவி தலையிட வேண்டியதாயிற்று என்றும் ஆனந்த் புகாரில் கூறியிருக்கிறார். ஒட்டுமொத்தமாக இந்த ஜேடியூவில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ அந்த மருத்துவர்கள் இருக்கக்கூடிய அங்கிருக்கக்கூடிய காவலர்களை தாக்கியிருக்கிறார்கள். அங்கிருக்கக்கூடிய மருத்துவர்கள் மீது துப்பாக்கியை நீட்டி பயமுறுத்தி இருக்கிறார்கள். மிகப்பெரிய சண்டை எழுந்திருக்கிறது. இப்போது தான் இதிலிருந்து தப்பிப்பதற்காக தன்னுடைய மனைவியிடம் தவறாக நடந்து கொண்டார்கள் என்கின்ற மிக மோசமான போலியான ஒரு விஷயத்தை கொண்டு வந்து மக்களிடையே ஏமாற்றத்தை நடத்த பார்க்கிறார்கள். தேர்தல் நேரம் நெருங்க நெருங்க இவர்கள் பிரச்சனைக்கு மேலும் பிரச்சனையாக மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
மக்கள் விழித்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இங்கே இருக்கிறது. ஆனால் இப்போது யாருக்கு இது சிக்கலாக இருக்கிறதுனா, நிதிஷ்குமாரனுடைய ஜேடியுனுடைய கட்சிக்கு மிகப்பெரிய சிக்கலாக இருக்கிறது. இப்பொழுதுதான் மருத்துவர்கள் வேலை நிறுத்தத்தை முடித்து விட்டார்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுது மீண்டும் இந்த ஆனந்த் மூலமாக வந்த பிரச்சனை மிகப்பெரிய தலைவலியாக தான் இருக்க போகிறது நிதிஷ்குமாருக்கு. ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நிதிஷ் தலைமையிலான மாநில அரசு பீகார் சிறைச்சாலை கையேட்டில் திருத்தம் ஒன்றை அறிவித்திருந்தது. இது அரசு அதிகாரிகளை கொல்பவர்கள் நல்ல நடத்தைகளாக விடுவிக்கப்படுவதற்கு உரிமை இல்லை என்பதை குறிப்பிடும் பிரிவு நீக்குவது தொடர்பான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டு வர ஒரு அரசு ஊழியரை கொன்றதாக ஆனந்த் மோகன் ஆயுள் தண்டனை விதித்து வந்ததும் ஆயுள் தண்டனை அனுபவித்து வந்ததும் இதில் குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட ஒரு நபருக்கு இப்படிப்பட்ட ஒரு சட்டத்தை திருத்தி எழுதி அவரை வெளியே கொண்டு வந்து மீண்டும் அதே தவறை செய்வதற்காக அவர் ஆயத்தமாகிறது ஜேடியும் பாஜக கூட்டணியுடைய கேள்வியாக தான் பார்க்கப்படுகிறது. பீகார் நிலை குண்டா சங்கங்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது என்பதும் ஒரு எடுத்துக்காட்டாக பார்க்கப்படுகிறது. மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.